வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 22ஆம் அத்தியாயமான தன்னலமும் பொதுநலமும் என்கிற தலைப்பினை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். தனிநபர் நலன், குழு நலன், பொது நலன் ஆகியவை தனித்தனியானவை அல்ல. வெவ்வேறானவை என்றாலும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவையே ஆகும். தனிநபர் நலன்களை அடிப்படையாக கொண்டதே குழு நலன் அல்லது பொது நலன் ஆகும். பிறர் நலன் அல்லது பொது நலன்களை பற்றி கருத்தில் கொள்ளாமல் தனிநபர் நலன்களை மட்டுமே முதன்மைப்படுத்தும் போது பிறர் நலன்கள் அல்லது பொது நலன்கள் பாதிக்கப்படும் நிலை உருவாகும். அத்தகைய பாதிப்புகள் நேராத வகையிலான தனிநபர் நலன்கள் பொது நலன்களுக்கு ஏற்புடையவையாகவே அமையும். பொது நலன்களை அடிப்படையாக கொண்டு இயங்கும் போது தனிநபர் நலன்களே கூடாது என்று பொருளாகாது. ஒவ்வொரு தனிநபரின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாத்திட உறுதியளிப்பதில்தான் பொது நலன்களின் பாதுகாப்பும் அடங்கியிருக்கும். ஓர் அமைப்பின் நலனை பொதுநலனாக கருதும் போது அந்த அமைப்பை சார்ந்த ஒவ்வொரு தனிநபரின் நலன்களையும் அடிப்படையாக கொண்டே அந்த அமைப்பின் பொது நலன்களும் அமையும். தனிநபரின் உரிமைகளுக்கோ நலன்களுக்கோ பாதுகாப்பில்லை என்னும் நிலை இருந்தால் அந்த அமைப்பின் பொது நலன்களுக்கும் பாதுகாப்பில்லாத நிலையே உருவாகும். அதாவது தனிநபர் நலன்களிலிருந்து பொது நலன்களும், பொது நலன்களிலிருந்து தனிநபர் நலன்களும் உள்ளீடாகவே அமையும். பொதுநலன் என்பது அமைப்பு நலன்களை மட்டுமே குறிப்பதாக அமையாது. அமைப்பாகாத, அமைப்புக்குள் அடங்காத, அமைப்புக்கு வெளியே உள்ள பொதுமக்களின் நலன்களையும் குறிப்பதாக அமையும். தனிநபர் நலன் என்பது அமைப்பு சார்ந்த, அமைப்புக்குள்ளே உள்ள ஒவ்வொருவரின் நலன்களையும் மற்றும் அமைப்பு சாராத அமைப்புக்கு வெளியே உள்ள ஒவ்வொருவரின் நலன்களையும் குறிப்பதாக அமையும். இவ்வாறான தனிநபர் நலன் மற்றும் பொதுநலன் ஆகியவற்றுக்கிடையில் குழு நலன் என்பதும் அமைப்பாதலின் இயக்கப்போக்கில் அல்லது கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பின் செயற்பாட்டு தளத்தில் தவிர்க்க இயலாத ஒரு கூறாக அமையும். பரந்து விரிந்த சமூக தளத்தில் பன்முக வடிவங்களையும் பண்புகளையும் கொண்ட பல்வேறு சமூக குழுக்கள் இடம்பெற்றுள்ளன. அவை சாதி குழுக்களாகவோ, மத குழுக்களாகவோ, இனக்குழுக்களாகவோ, இன்னும் இவை போன்ற எண்ணற்ற குழுக்களாகவோ அடையாளம் பெற்றுள்ளன.
இவை தனித்தனியானவை அல்ல. ஒன்றில் பலவாகவும் பலவற்றில் ஒன்றாகவும் பல்வேறு குழு அடையாளங்களுடன் இயங்கக்கூடியவையாகும். அதாவது ஒரு சாதி குழுவில் பல மதக்குழுக்களும் பல இனக்குழுக்களும், ஒரு மதக்குழுவில் பல சாதி குழுக்களும் பல இனக்குழுக்களும், ஓர் இனக்குழுவில் பல சாதி பல மத குழுக்களும், இவை போன்ற இன்னும் பிற குழுக்களும் ஒன்றுக்குள் ஒன்று உள்ளடங்கி இருக்கும். ஒரு குழுவாய் இயங்கும் போக்கு தவிர்க்க இயலாத ஒரு இயங்கியல் பண்பாகும். அளவுகளிலும் வடிவங்களிலும் பண்புகளிலும் மாறுபட்ட கணக்கிலடங்கா குழுக்களாய், குழுவிற்குள்ளே பல குழுக்களாய் கூடியும் விலகியும் இணைந்தும் எதிர்த்தும் அவை இயங்கிக் கொண்டே இருக்கும். இவ்வாறான குழுக்களின் இயக்கப் போக்கில் குழு நலன்கள் அடிப்படையானவையாக அமையும். தனிநபர் நலன்களிலிருந்து குழு நலன்களாய் விரிவடையும் பரிணாம போக்கே அமைப்பாதலின் அடிப்படையாகும். குழு நலன்களின் உள்ளடக்கத்தை பொறுத்து அக்குழுவின் அடையாளம் வெளிப்படும். அதன் அளவும் வடிவும் பண்புகளும் அக்குழுவின் உள்ளடக்கத்திலிருந்தே வரையறை பெறும். இவ்வாறு குழுவாதலும் அக்குழுவின் நலன்களை முன்னிறுத்துதலும் அமைப்பாதலின் போக்கில் இன்றியமையாதவையாகும். சாதி நலன்களே உள்ளடக்கமெனில் அது சாதி குழுவாகவும், உட்சாதி நலன்கள் உள்ளடக்கமெனில் அது உட்சாதி குழுவாகவும் உருப்பெறும். இவ்வாறே பிற குழுவாதலும் நிகழும். குழுவாதல் என்னும் அளவு மாற்றம் மற்றும் பண்பு மாற்றங்களின் போக்கில் திட்டமிட்ட இலக்கை நோக்கிய செயற்பாடுகளின் மூலம் அக்குழுவே ஓர் அமைப்பாக வடிவம் பெறும். அதாவது குழுவாதல் என்பது அமைப்பாதலின் பரிணாம படிநிலைகளில் நிகழும் முதல் நிலை அல்லது தொடக்க நிலை ஆகும். குழுவாதல் நிகழாமல் அமைப்பாதல் நிகழாது. குழுவின் நலன்களே அமைப்பின் நலன்களாக ஏற்கப்பெறும் நிலையில்தான் அந்த குழு அமைப்பாக விரிவாக்கமும் வடிவாக்கமும் பெறும். அவ்வமைப்பின் நலன்களே அமைப்புக்கான பொது நலன்களாகவும் பண்பு மாற்றம் பெறும். அத்தகைய பொது நலன்களுக்கேற்ற குழு நலன்களும் தனிநபர் நலன்களும் அவ்வமைப்புக்கு ஏற்புடையவையாக பாதுகாப்பானவையாக அமையும். மாறாக அமைப்பு நலன்கள் அல்லது பொது நலன்களுக்கு எதிராக அமைகின்ற குழு நலன்களும் தனிநபர் நலன்களும் அந்த அமைப்புக்கு அல்லது அந்த அமைப்பு மையப்படுத்தும் பொதுமக்களுக்கு தீங்காக அமைந்துவிடும். தனிநபர் நலன் என்பதில் தனிநபர் கொண்டிருக்கும் பார்வையும் அணுகுமுறையும் அந்த தனிநபர் சார்ந்துள்ள அமைப்பு கொண்டிருக்கும் பார்வையும் அணுகுமுறையும் கணக்கில் கொள்ள வேண்டியவையாகும்.
ஓர் அமைப்பை சார்ந்த ஒரு தனிநபர் தன்னுடைய நலன்களையே முதன்மையானதாக கருதி அமைப்பு நலன்களையும் மக்கள் நலன்களையும் பின்னுக்கு தள்ளும் போக்கினை கொண்டிருந்தால் அத்தகைய தனிநபர் நலன் அமைப்புக்கும் மக்களுக்கும் தீங்கானதாக அமையும். அதுவே தனிநபரின் தன்னை முன்னிறுத்தும் தன்னலப் போக்காகும். தன்னலம் என்பது தனிநபரின் தீராத வேட்கையாக நீட்சி பெற்று கொண்டே இருக்கும். பொதுநலத்திற்கு எதிரானதாகவே இயங்கும். தன்னலம் சார்ந்த குழுவாதலை நிகழ்த்தும். தன் நலத்தை மட்டுமே முன்னிறுத்தும். குழு நலன்களை முதன்மைப்படுத்தும். அத்தகைய குழு நலன்கள் அமைப்பின் நலன்கள் மற்றும் பொது நலன்களுக்கு எதிரானவையாக, தீங்கானவையாக முன்வந்து நிற்கும். இவ்வாறான தன்னலம் சார்ந்த குழு மனோநிலையே அமைப்பின் உட்பகைக்கும் வெளிப்பகைக்கும் அடித்தளமாக அமையும். தனிநபர் நலனை அந்த தனிநபர் சார்ந்துள்ள அமைப்பு கருத்தில் கொண்டு இயங்க வேண்டியது தவிர்க்க இயலாத தேவையாகும். அமைப்பின் நலன்கள் அல்லது பொது நலன்களை முதன்மைப்படுத்தி தனிநபரின் உரிமைகளையும் பிற நலன்களையும் பாதுகாத்திட வேண்டியது அந்த அமைப்பின் பொறுப்பாகும். அதாவது தனிநபர் நலனில் அந்த நபர் சார்ந்துள்ள அமைப்பின் பார்வையும் அணுகுமுறையும் அமைப்பு நலன்களையும் பொதுமக்கள் நலன்களையும் முன்னிறுத்தியே அமையும். தனிநபர் நலன் தவிர்க்க இயலாதது, இன்றியமையாதது. அது தன்னலம் சார்ந்த தனிநபர் நலனாக இல்லாமல் பொதுநலம் சார்ந்த தனிநபர் நலனாக அமைந்திட வேண்டும். அதாவது தனிநபர் நலன் தேவையானது, தன்னலம் தீங்கானது. பொது நலன்களுக்காக அமைப்பாகும் போதும் தொண்டாற்றும் போதும் தனிநபர் நலன்களையும் குழு நலன்களையும் முற்றிலும் எதிரானவையாக கருதிட இயலாது. தனிநபர்களின் தன்னலமும் தன்னலம் சார்ந்த குழு நிலையும் தான் அமைப்பாதலுக்கும் பொதுநலத்திற்கும் எதிரானவையாக, தீங்கானவையாக அமையும். சமூகம், அரசியல், பொருளியல் மற்றும் பண்பாடு என மானுடத்தின் அனைத்து தளங்களிலும் தேவைகளின் அடிப்படையில் தன்னியல்பான போக்கில் எண்ணிலடங்கா குழுக்கள் இயங்குவதும் அவை அமைப்பாக பரிணாமம் பெறுவதும் தொடர்ச்சியாக நிகழ்வனாகும். அதே வேளையில் ஓர் அமைப்பிற்குள்ளேயும் தேவைகளின் அடிப்படையில் அமைப்பு நலன் மற்றும் பொதுநலன் கருதி பல்வேறு குழுக்கள் உருவாக்கப்படுவதும் தனிநபர்களின் தன்னலம் கருதி சில குழுக்கள் உருவாவதும் தவிர்க்க இயலாதவையே ஆகும். கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் தேவைகளையொட்டி திட்டமிட்டு உருவாக்கப்படும் குழுக்கள் இடைக்கால குழுக்களாகவும் நிலையான குழுக்களாகவும் துணைநிலை அமைப்புகளாகவும் தமக்கான செயல் திட்டங்களை வரையறுத்து கொண்டு இயங்கும்.
குறுகிய கால செயல் திட்டங்கள் மற்றும் உடனடி செயல் திட்டங்கள், நாளார்ந்த செயல் திட்டங்கள் போன்றவற்றை நடைமுறைப்படுத்துவதற்குரிய இடைக்கால குழுக்களும் கலந்தாய்வுகளை செய்தல், செயல் திட்டங்களை வரையறுத்தல், நடைமுறைப்படுத்துவதற்கான உத்திகளை வகுத்தல், ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், இன்னும் இவை போன்ற நிலைப்பாடுகளை மேற்கொள்வதற்குரிய நிலையான குழுக்களும் பொது நோக்கத்தை அல்லது பொது இலக்கை எட்டுவதற்கு ஏற்ற வகையில் தொழில், வணிகம், விவசாயம், கல்வி, மருத்துவம், மகளிர், இளைஞர் போன்ற பெருந்தளங்களில் உரிய செயல் திட்டங்களை நிறைவேற்றுவதற்குரிய துணைநிலை அமைப்புகளுக்கும் தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கப்படுவதும் கட்டமைப்பதும் இன்றியமையாத தேவைகளாகும். இவ்வாறான குழுக்களின் குழு நலன்கள் அமைப்பின் நலன்களுக்கும் பொதுமக்களின் நலன்களுக்கும் ஏற்றவையே ஆகும். மாறாக குழுவுக்குள் குழுவாக தன்னலம் சார்ந்து இயங்குவதும் அமைப்பின் நலன் மற்றும் பொது நலன்களுக்கு எதிராக செயல்படுவதும் போன்ற நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கையாக தவிர்க்கப்படவும் தடுக்கப்படவும் முற்றாக அழித்து ஒழிக்கப்படவும் வேண்டியவையாகும். தன்னலத்தை தவிர்ப்பது, தடுப்பது அல்லது அழிப்பது என்பது தனிநபரின் தனித்த முயற்சியால் நிகழ்வதோ அல்லது நிகழ்த்தப்படுவதோ அல்ல. அமைப்பு சார்ந்து, அமைப்பு நலன் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து இயங்குதளத்தின் பரப்பையும் நோக்கத்தையும் விரிவுபடுத்த விரிவுபடுத்த தன்னலப்போக்கு ஆட்கொள்வதை தவிர்க்கவும் ஆட்டி வைப்பதை தடுக்கவும் அழித்தொழிக்கவும் இயலும். அதாவது சமூக தளத்தில் தனிநபர் சார்ந்த தன்னலம் குடும்ப நலம் சார்ந்த தன்னலமாகவோ சாதி சார்ந்த தன்னலமாகவோ மாறும். மதம், இனம் சார்ந்த தன்னலமாகவோ விரிவடையலாம். அதே வேளையில் அது கொள்கை கோட்பாடு சார்ந்த, அமைப்பு சார்ந்த, மக்கள் நலன் சார்ந்த அளவில் மென்மேலும் விரிவடைய நேரும்போது பொதுநலம் என்னும் வடிவத்தை பெற்று தன்னலம் முற்றாக அழிந்து போயிருக்கும். மக்களை நேசிப்பதிலிருந்தும், மக்களுக்கான அமைப்பை நேசிப்பதிலிருந்தும், அமைப்புக்கான கொள்கை கோட்பாடுகளை நேசிப்பதிலிருந்தும், அவற்றை நிறைவேற்றுவதற்கான களப்பணிகளை நேசிப்பதிலிருந்தும், அக்களத்தில் தம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்வதிலிருந்தும், அமைப்பில் உருவாகும் தன்னலம் சார்ந்த குழுநிலை போக்குகளையும் அவற்றால் விளையும் தீங்குகளையும் தடுத்திடவும் அழித்திடவும் இயலும். மக்கள் நலத்தினின்று பொதுநலம் விரியும். அமைப்பில் பொதுநலம் நிறைய தன்னலம் சிதையும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.